அனைவருக்கும் வணக்கம். இது One NXT Info Tamil YouTube channel. நான் உங்கள் சுப்பிரமணியன். பேர் வந்து முழு பேரையும் சொல்லணும் அப்படின்னு சொல்லுவாங்க. பேரை வந்து எப்பயுமே சுருக்கக்கூடாது, முழு பேரையும் நம்ம உச்சரிக்கணும். சரி வாங்க, இப்போ நம்ம வந்து விஷயத்துக்கு போகலாம். முதல்ல நம்மளுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கிறவங்களுக்கும் நம்ம சேனலில் வர பதிவுகளை ஷேர் பண்ணுறவங்களுக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். சுற்றுலா போகும்போது வந்து பார்த்திங்கன்னா போகிற இடங்களில் வந்து எப்பயுமே ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். அதாவது சுற்றுலா டூர் போகிறது பெரிய விஷயம் கிடையாது. ஆனால் அங்கே நம்ம எந்தெந்த விஷயங்களில் எது எதெல்லாம் வந்து கேர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படிங்கிறத வந்து முன்னமே திட்டமிடணும். அதுக்கேற்ற மாதிரி வந்து நம்ம நடந்துக்கணும். டூர் போகிறதே வந்து என்ஜாய் பண்ணுறது தான். ஒரு இடத்துக்கு போகிறோம் அப்படின்னு சொன்னீங்கன்னா அந்த இடத்துல ஏதோ ஒரு ஸ்பெஷல் இருக்குது அப்படிங்கிறதுனால என்ன பண்ணுறோம், அந்த இடத்துக்கு நம்ம வந்து டூர் போகிறோம். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ வந்து ஊட்டியோ கொடைக்கானலோ எங்கே போனாலும் சரி, அது வந்து ஒரு ஹில் ஸ்டேஷன், நல்ல குளிர்பாங்கான இடம், நல்ல பச்சை பசேல்னு இருக்கும். இதை வந்து அந்த கிளைமேட்டை என்ஜாய் பண்ணுறதுக்காக வந்து நம்ம டூர் போகிறோம். அப்படி போகும்போது அந்த ஹில்ஸ்லலாம் வந்து போகும்போது பார்த்திங்கன்னா வியூ பாயிண்ட்லாம் நிறைய இருக்கும். அதாவது மலை உச்சியிலேருந்து பார்த்தானா சுற்றி நல்ல இடங்கள் நிறைய இதாக இருக்கும். அதுக்கும் ஒரு லிமிட் இருக்குது, அதை தாண்டி போகக்கூடாது, போனோன்னா ரிஸ்க்கு. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா கடல் சீ சைடெலாம் போகணுன்னு வச்சுக்கோங்க, கடலுடைய என்ட்ரன்ஸோடு நிப்பாட்டிக்கணும். ஒரு ஸ்டேஜுக்கு மேலே போகக்கூடாது, போனோன்னா உயிருக்கே ஆபத்தாக முடிஞ்சிடும். அதே மாதிரி நம்ம சென்னைக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய மாமல்லபுரம் வந்து பார்த்திங்கன்னா கடற்கரை கோயிலுக்கு மட்டும் சிறப்பு இல்லாமல், அதாவது கோயில் பல்லவர் கால சிற்பம், ரொம்ப அற்புதமான சிற்பங்கள்லாம் வந்து அங்கே வடித்து வச்சுருப்பார். நம்ம நரசிம்மவர்ம பல்லவன் காலத்தில் கிட்டத்தட்ட 1300 வருஷங்களுக்கு முன்னாடி இந்த தமிழகத்தை, வட தமிழகத்தை ஆண்ட, காஞ்சிபுரத்தை தலைநகரமாக கொண்டு ஆண்ட ஒரு பல்லவ மன்னன், அவருடைய மேற்பார்வையில் அந்த மாமல்லபுரத்தில் சிற்பங்கள்லாம் பாறையில் வந்து சிற்பங்கள்லாம் வடித்து அற்புதமான இதை ஒரு இதாக இருக்கும், பார்க்குறதுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். இன்னொரு ஸ்பெஷல் என்னன்னு கேட்டிங்கன்னா, அங்கே வந்து கடற்கரையை ஒட்டி இருக்குது அந்த இது. அதனால் கடற்கரை கோவிலும் ரொம்ப அற்புதமாக இருக்கும் அந்த இடத்துலாம். அது வந்து இந்தியா மட்டும் இல்லாமல் வெளிநாடுகள்லேருந்துலாம் வந்து பார்க்குறதுக்கு நிறைய பேர் வருவாங்க.
கிட்டத்தட்ட 1300 இயர்ஸ்க்கு முன்னாடி உள்ள இது வந்து இன்னமும் அப்படியே இருக்குது, அழியாமல் இருக்குது அப்படின்னா அது வந்து ரொம்ப பார்க்குறதுக்கு கொடுத்து வச்சுருக்கணும். அதனால் உலக அளவுலேருந்து எல்லாருமே வந்து அந்த இடத்த பார்க்குறதுக்காக வருவாங்க. அந்த இதில் வந்து மாமல்லபுரம் அப்படிங்கிறது வந்து வேர்ல்டு ஃபேமஸ்ஸு ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட்டு. அதனால் அங்கே பக்கத்தில் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஹோட்டல்ஸ் அது இதுன்னு எல்லாமே வந்து நல்ல டெவலப் ஆகிருக்கும். இப்போ வந்து ரொம்ப மெயின் மேட்ரு என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த மாமல்லபுரத்தை பார்க்குறதுக்காக லண்டன்லேருந்து ஒரு தாயும் மகனும் வந்திருக்காங்க. அந்த தாய்க்கு வந்து வயசு 84, மகனுக்கு வந்து 58 வயசு. அவங்க வந்து மாமல்லபுரத்துக்கு வந்திருக்காங்க. பக்கத்தில் கடற்கரை பக்கத்துலேயே இருக்கிற ஒரு ஹோட்டலில் ரூம் போட்டு மாமல்லபுரத்தை சுற்றி பார்க்குறதுக்காக வந்திருக்காங்க. அப்படி வந்திருக்கும்போது அவங்க எல்லாம் அந்த சிற்பங்கள்லாம் பார்த்து பக்கத்தில் இருக்கக்கூடிய கைடு கிட்ட எல்லாம் அதை பற்றின டீட்டெயிலெலாம் கேட்டு ரொம்ப ஆச்சரியப்பட்டு போய் அப்படியே வாக்கிங் பண்ணி என்ன பண்ணியிருக்காங்க, கடற்கரை கோயிலுக்கு கடற்கரைக்கு வந்திருக்காங்க. கடற்கரைக்கு வந்திருக்கும் போது என்னென்னா அதை பார்த்தோன்னே அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு என்ஜாய்மெண்ட்டு. பார்த்தோன்னே அந்த அம்மா வந்து குளிக்கிறதுக்கு இறங்கியிருக்காங்க. குளிக்க இறங்கினோம் ஒரு ஸ்டேஜுக்கு மேலே தாண்டி உள்ளே போனோடனே பெரிய ராட்சச அலை வந்து பெரிய அலை வந்து அவங்கள இழுத்துட்டு போயிடுச்சு. அவர் பையனை எவ்வளவோ ட்ரை பண்ணியிருக்காரு, முடியல, அவங்கள இழுத்துட்டு போயிடுச்சு. அங்கே இருக்கிறவங்க வந்து கடைசியில் பையனையாவது காப்பாற்றணும்னா அவரை பிடிச்சி இழுத்துருக்காங்க. அடுத்த ஒரு மணி நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா அந்த அம்மா வந்து அந்த மூதாட்டி உடல் வந்து கரை ஒதுங்கியிருக்கு. எப்படி இருக்கும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். அதாவது ஒரு டூருக்கு வந்து டிக்கெட்டு அப் அண்ட் டவுன் டிக்கெட்லாம் புக் பண்ணி அந்த ஒரு டூரை நல்லா என்ஜாய் பண்ணிவிட்டு திருப்பி ரிட்டர்ன் ஆகணும் அப்படின்னு நினச்சி வந்த இடத்துல வந்து அந்த இவர் வந்து இந்த வெளிநாட்டு பயணி தன்னுடைய தாயை இந்த கடலில் குளிக்க போனதுனால என்னாச்சு, இழந்துட்டார். கடைசியில் அவங்க பாடியை வந்து லண்டனுக்கு கொண்டு போக ட்ரை பண்ணியிருக்காங்க. ஆனால் அந்த ஃபார்மாலிட்டிஸ்லாம் கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு 1 வீக் மேலே ஆகும். அது வரைக்கும் பாடி தாங்காதனால என்ன பண்ணியிருக்காங்க, இங்கேயே அவங்கள தகனம் பண்ணிட்டாங்க. எவ்வளோ ஒரு பெரிய விஷயம். அவங்க கிளம்பும்போது நினச்சிருப்பாங்களா இந்த மாதிரி அந்த அம்மாவோ இல்லைன்னா அந்த பையனோ இது மாதிரி ஒரு இது ஆகும் அப்படின்னு சொல்லி நினச்சிருப்பாங்களா? கண்டிப்பாக நினச்சிருக்க மாட்டாங்க. அதனால் டூர் போகிற இடத்துல யாராக இருந்தாலும் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கிறது நல்லது. எந்த ஒரு விஷயத்துலையும் வந்து ஆர்வம் மிகுதியில் எதுவும் பண்ணிட்டோம் அப்படின்னா கடைசியில் உயிருக்கே ஆபத்தாக முடிஞ்சு போயிடும். இந்த தகவல் உங்களுக்கு உபயோகமாக இருந்ததுன்னா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு தடவை உங்களுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன். நன்றி.